அல்லாஹு உங்களது பட்டோலைகளை படித்து காமிக்கிறான். அடியானே, இந்த இடத்தில் இந்த தவறை நீ செய்யவில்லையா? அடியானே, இப்படிப்பட்ட தவறை நீ ஈடுபடவில்லையா? அடியானே, இப்படியெல்லாம் நீ தவறு செய்திருக்கிறாயே என்று அல்லாஹ் இந்த ஒவ்வொரு தவறையும் அவனுக்கு முன்னால் சுட்டி காமிக்கிறான். இந்த அடியான் அழுது கொண்டே சொல்லுவான், ரப்பி, எனது கருணையாளனே, என்னை படைத்த ரப்பே, நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹ், நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹ், நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லாஹூ என்று அந்த அடியான் அழ ஆரம்பித்தவுடன் அல்லாஹு ரப்பில் ஆலமீன் சொல்லுவான், நன்கு அடியானே, நீ கவலை அடைய வேண்டாம், உமது கால்கள் நடுங்க வேண்டாம். உலகத்தில் அந்த பாவத்தை நான் மறைத்து வைத்தேன், உலகத்தில் அந்த பாவத்தை நான் வெளிக்காட்டவில்லை. நீ எனக்காக வேண்டி வந்தாய், நீ பாவம் செய்தாலும் என் பக்கம் மீண்டு வந்தாய். பாவம் செய்தாலும் என்னை மன்னிக்கக்கூடிய ரப்பு ஒருவன் இருக்கிறான் என்று அந்த பாவத்தை விட்டு திருந்தினாய், என் பக்கம் ஓடி வந்தாய். பகலிலே பாவம் செய்தாய், இரவிலே கரத்தை தூக்கினாய். இரவிலே பாவம் செய்தாய், பகலிலே கண்ணீர் வடித்தாய். சற்று நேரம் சிந்தித்து பார்ப்போம், நாம் செய்த தீய செயல்களை நம்மால் மன்னிக்க முடிகிறதா? யா அல்லாஹு, நான் பாவியாகிவிட்டேன், இந்த பாவியை மன்னித்துவிடு என்று அல்லாஹுவிடம் கையேந்தி விட்டால் நிச்சயம் அவன் நம்மை மன்னித்து விடுகிறான். நாம தான் பாவ மன்னிப்பு கேட்பதிலிருந்து விலகி நிற்கிறோம். கோபம் கொள்ளக்கூடியவனே மன்னிக்கையில் பாவம் செய்த நாம் ஏன் மன்னிப்பை தேடுவதில்லை? தவணை முடிவதற்குள் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்வோம். நமது பாவத்தை விட அல்லாஹுவின் கருணை மிக பெரியது. நிச்சயமாக அல்லாஹு மனிதர்கள் மீது பெரும் கருணை உடையவனாக இருக்கிறான்.